எனக்கு வந்து ரொம்ப இதாச்சு. ஸோ நான் ஃபர்ஸ்ட் அப்பதான் உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணேன். உங்க சேனல் வந்து ரெண்டாவது நாளா மூணாவது நாளா தான் சப்ஸ்கிரைப் பண்ணேன் நான்.
ம். ஆ. மிக்க மிக்க மகிழ்ச்சி அண்ணா.
ஸோ ஸோ ஒரு லேடி வந்து அவங்க
ஃபர்ஸ்ட் மீட்டிங்லயே ஃபர்ஸ்ட் மீட்டிங்லயே உங்களுக்கு நம்மளோட சேனலோட நோக்கமும், அதோட என்ன பண்றாங்க அப்படின்றத புரிதல் உண்டாயிடுச்சுன்னா, அது கடவுள் கிஃப்ட்.
இல்ல அவங்க புரிதல் உண்டாக்கல, நான் போய் பார்த்தேன். அது நான் போய் செக் பண்ணேன், பார்த்தேன் நான்.
ஆ. செக் பண்ணி பார்த்தீங்க.
ஸோ இவங்க எப்படி எல்லா நிறைய லேடிஸ் வந்து அவங்களுக்குள்ள அஹ், இருக்கிற திறமைகளை வெளிப்படுத்துறதுக்காக இந்த யூடியூப்ல வந்து ஒரு சேனல் ஆரம்பிச்சுட்டு அவங்க பாட்டு பாடுறது, அல்லது ஏதோ அவங்களோட இதுக்காக ஒரு மன திருப்திக்காகவோ இல்லை வந்து ஏதோ ஒரு இதுல ஏதோ ஒரு ரெமுனரேஷன் வருமானம் வரணும் அப்படின்றதுக்காகவோ நிறைய பேர் இருக்காங்க இன்னைக்கு.
ஆமா.
ஸோ அந்த மாதிரி தான் ஜஸ்ட் லைக் that அப்படி தான் வந்தேன் நான். ஸோ ஜஸ்ட் ஸ்கோரல் பண்ணும்போது வந்தது. ஸோ அதில் வந்து ஆஹ், பிரபாவதி சிஸ்டர் வந்து அவங்களுடைய சேவை வந்து ஆஹ், என்ன சொல்றது, பாராட்டிட்டே இருக்கலாம் நம்ம. ஏன்னா ஒரு செயல் பண்ணாக்க நம்ம வந்து பாராட்டணும்.
மிக்க மகிழ்ச்சிங்க.
செயல் செஞ்சுட்டே இருக்கிறவங்களை எப்படி பாராட்டுறது இல்லையா?
<chuckles>
ஸோ அவங்களோட உணர்ந்து நம்ம சப்போர்ட் தான் பண்ணணும். சப்போர்ட் பண்ணாதான் அது இது.
நெறைய சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. எல்லாருமே நெறைய சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமா.
எங்களோட உரையாடல் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு தீனண்ணா.
ஆமா. ஆமா. ஸோ இன்னைக்கும் வந்து அவங்க வாலண்டரியா வந்து ஆனா இந்த மாதிரி ஒரு ஒரு குழந்தைக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஸோ எங்கேயோ ஒரு இடத்துல இருக்காங்களே அப்படின்ற மாதிரியான இல்லை, உடனே அந்த மனம் துடிக்குது பார்த்தீங்களா? ஸோ அதுக்கு தான் நம்ம வந்து ஒரு கோடான கோடி நன்றி சொல்லணும் உங்களுக்கு.
ரொம்ப மகிழ்ச்சி அண்ணா.
நன்றி நன்றி. நீங்க சொன்னீங்க நன்றி எல்லாம் வேண்டாம், அதெல்லாம் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா.
நன்றி வேண்டாம்னு சொல்றது வந்து மனித இயல்பு இல்லைங்களா?
ஆமா.
ஆனா நன்றி சொல்லி உங்களை பாராட்டுவது தான் மனித மனிதாபிமானத்தினுடைய உச்சகட்டம். அதுதான் வந்ததுங்க. நன்றியை வந்து வேணாம்னு சொல்ல வேண்டாம் நீங்க. அதுதான் உங்களுக்கு ஒரு ஊக்கப்படுத்தக்கூடிய ஒரு ஒரு மருந்தா இருக்கும்.
ஆமா. மிக்க மகிழ்ச்சி அண்ணா. கமெண்ட் படிங்க அண்ணா.
ஆமா ஆமா.
ம கீதாலட்சுமி போட்டுருக்காங்க.
கீதா லட்சுமி போட்டிருக்காங்களா? இருங்க பாக்குறேங்க.
மதி அண்ணாவை அன்புடன் வரவேற்கிறோம். அப்டி சொல்லியிருக்காங்க.
உம். ஓ, நிறைய நண்பர்கள் வந்திருக்காங்க.
ஆமா.
சரி, ஆ படிச்சிடறேன் படிச்சிடறேன்.
தீனா ஆ.
ஆ, கீதா அக்கா வணக்கம். அக்கறையுடன் கேட்பதற்கு பதில் சொல்வதே அன்பின் வெளிப்பாடு. பாண்டியன் நாடார். ஓகே.
ஆ.
அண்ணா உங்க உங்கள் குரலின் அடிமை. அம்மா அதெல்லாம் வேண்டாம். முதல்ல வந்து நம்ம பிரபாவதி சிஸ்டருக்கு ஹெல்ப் பண்ணுவோம் நம்ம. <laughs> சரியா?
<chuckles>
குரலுக்கு அடிமைன்றது வேற. இது நாம உங்களுக்கு எப்ப வேணாலும் நான் பாட்டு போடுவேன், நீங்க ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம் நீங்க. No comments, I am driving, silent வாட்சிங். Okay okay. Perumal Kuttiyappan ஏதோ ஒரு இது அமைச்சிருக்காரு. ஓகே. அண்ணாவிற்கே தெரியும் அக்கா நாம் உண்மை என்று. கண்டிப்பா கண்டிப்பா. வாங்க ரஞ்சித் ப்ரோ, வணக்கம் வணக்கம் வணக்கம். வாருங்கள். திருத்தணியிலிருந்து முருகப்பெருமான் வந்திருக்காரு.
ஆமா. <chuckles>
அவர் திருத்தணி பக்கம். ஆஹ் ராமன் வேணு ஆஹ் ஐயா வணக்கம் சார். வணக்கம் வணக்கம். ஆஹ் நான் எங்க போனாலும் ஃபர்ஸ்ட் இது வரைக்கும் அவர் நான் அவர் என்ன பார்த்துருக்காரு, நான் அவர் பார்த்ததில்ல. அவர் சொன்னாரு, சார் எல்லாமே உங்களுடைய வீடியோஸ் எல்லாமே பார்த்தா ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. ஆஹ் சந்தோஷம்தான். ஆஹ் அது வந்து ஜஸ்ட் நமக்கு நாம செஞ்சிருக்கிறது சரியா இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு ஜஸ்ட் வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்றதா அது.
எங்களுக்கு புடிச்சிருக்கு உங்க வீடியோஸு.
பட் ஆமா.
<laughs> நாங்கலாம் உங்க ரசிகர்கள்.
பட் பிரபாவதி சிஸ்டர் வந்து அவங்க ஆ அந்த அ யாருக்கும் உதவு உதவு உதவுன்றது வேற. அவங்களுக்கு வாழ்க்கை குடுக்குறதுன்றது வேற. இல்லையா? சோ நாம வந்து நெறைய வந்து தெரிஞ்சோ, தெரியாமலோ உதவி பண்றோம். அது வேற விஷயம். பட் யாருக்கும் வாழ்வுலாம் குடுத்ததில்ல நம்ம. வாழ்க்கை குடுத்ததில்ல. பட் அவங்க நெறைய பேருக்கு வாழ்க்கை குடுத்துருக்காங்க. சோ அதுக்காக நம்ம வந்து இந்த லைவுக்கு வந்து கண்டிப்பா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். அ லைவுக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா, அ லைவுக்கு வரவங்க நெறைய பேர் என்னன்னா, என்ன ஏதுன்னு தெரியாம கூட பார்த்தீங்கன்னா, நெறைய பேர் அது பேட் கமெண்டர்ஸ் இருக்காங்க.
ம்.
அவங்களுக்கு ஒரு அசோசியேஷன் வச்சு கூட அவங்கள வந்து ச அவங்களுக்கு கூட ஒரு ரிக்வெஸ்ட் பண்ணிக்கலாம். நீங்க நெறைய பண்ணுங்க.
ம்.
ஒண்ணும் பிரச்சனை இல்ல. அது உங்களுடைய பிரச்சனை. பட் இந்த மாரி ஒரு நல்ல சேனல்ல வந்து தயவுசெய்து நீங்க இந்த மாரி பேட் கமெண்ட் பேட் கமெண்ட் போட்டு அவங்களுடைய மனச நோகடிச்சிடாதீங்க. அது வந்து மனசு நோகடிக்கிறதுனால வந்து என்னன்னாக்க, <tsk> அ அவங்களுடைய சந்ததிகளுக்கே பாதிக்கும். அந்த அளவுக்கு. இப்ப சாதாரணமா ஒருத்தர திட்டுறதுக்கும், ஒருத்தர நல்ல ஒரு அ மக்களை உழைக்கக்கூடிய, மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒருத்தர வந்து திட்டுறதுக்கும் ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. அப்படி திட்டினாலையும் பண்ணும்போது என்னன்னாக்கா, அதனுடைய பாவங்கள் வந்து உங்கள தான் சேரும். அதனால bad commenters uh please avoid your bad comment. Okay. அ நல்ல உங்களுக்கு நல்ல மனம் இருக்குது. புரியுதுங்களா? நீங்க ஏதோ ஒரு அ தவறுதலான வழிகாட்டுதலால தான் வந்து இந்த மாதிரியான பேட் கமெண்ட்லாம் போடுறீங்க. அது தவறு தான்.
ம்.
பட் அத நீங்க உணர்ந்துட்டீங்கனாக்க, நீங்களும் வந்து மனிதன். மனிதனும் தெய்வமாகலாம் அப்படின்ற மாரி இருந்தா மனிதனும் தெய்வமாகலாம்.
ம். நெறைய பேர் அந்த மாரி எழுதிட்டு நம்ம சேனல பார்த்துட்டு வந்தும் மன்னிப்பு கேட்கிறவங்களும் இருக்காங்க. நெறைய பேரு அ சாரி அக்கா, நான் இப்ப சரியா கவனிக்கல அப்படின்று கேட்கிறவங்களும் இருக்காங்க.
ஆமாங்க. ஆமா.
அது நண்பர்களுக்கும் நம்ம நன்றிகள் சொல்றோம்.
அதுதான் அவங்களுக்கு மனசுக்குள்ள இருக்கிற ஏதோ ஒரு அ.
அவங்களுக்கு.